Radhe Krishna. தீராத விளையாட்டு பிள்ளைதான் நம் கண்ணன். நம்ம கண்ணனுக்கு எல்லா வருடமுமே கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவோம். கிருஷ்ண ஜெயந்தி என்ன நாள்? நம் கண்ணன் இந்த பூமியில் அவதாரம் ஏற்ற நாள். நள்ளிரவுதான் நம் கண்ணனுடைய ஜனனம் நடந்தது. கண்ணனுடைய அற்புதமான சரிதத்தை இன்னைக்கு நாம செவியார கேட்டு மனதார ஆனந்த அடைகிறோம். இந்த ஆனந்தத்தில் இன்னும் திளைக்கதான் இந்த சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம். கிருஷ்ணரை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Krishna பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் Krishna உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற
ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
கூடுதல் தகவல்களுக்கு Suma krish இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. எந்த அளவுகோலுக்கும் எந்த நிர்ணயங்களுக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல நம்முடைய Krishna பகவான். காவிய தலைவர்கள் இந்த சூழ்நிலையில் இப்படிதான் நடக்க வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகின்றார்கள். இந்த காவிய தலைவர்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் தான் ஸ்ரீகிருஷ்ணர். நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்குள் அடங்குபவரும் அல்ல. Unpredictable Character தான் நம்முடைய Krishna பகவான். எப்போதும் யாருக்கும் புரியாத புதிராகவே Krishna பகவான் இருக்கின்றார். கிருஷ்ணரின் அப்பொழுதைக்கு அப்பொழுதைய புதுமைதான் அவருடைய கவர்ச்சியான வாழ்க்கை முறையும் இருக்கின்றது. அதுதான் வசீகரிக்கும் கிருஷ்ணராகவும் இருக்கின்றார். யார் எவ்வாறு பகவானை காண விரும்புகின்றார்களோ அவ்வாறே அவர்களுக்கு அமைகின்றார். ஒவ்வொரு ஆயர்குல பெண்ணுடைய அடி மனமும் அந்த கண்ணனை தான் கனவில் கண்டது. அப்படித்தான் இன்றும் ஒவ்வொருடைய மனதிலும் Krishna பகவான் ஒவ்வொரு விதமாக இடத்தை பிடித்து ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றார். நம்முடைய மனதை கண்ணனிடமே ஆக்கிரமிக்க கொடுத்து விடுங்கள். கண்ணனை நம்முடைய வாழ்க்கையும் பார்த்து கொள்வான். பாகவதத்தில் தீராத விளையாட்டு பிள்ளையாக ஸ்ரீ கிருஷ்ணர் வருகின்றார். இதே மகாபாரதத்தை எடுத்து பார்த்தால் அங்கு ஒரு முழு நேர அரசியல்வாதியாக வருகின்றார். ஆழ்வார்கள் பாடல்கள் எப்படி வருகின்றார்? பேசும் பொற்சித்திரமாக வருகின்றார். அங்கே நாயக நாயகி பாவத்தில் காதலனாகவும் வருகின்றார். ஆண்டாளுக்கும் மட்டுமல்ல, திருமங்கை ஆழ்வாருக்கும் காதலன் காதலியாக வருகின்றார். இப்படி இலக்கியங்களும் வடிக்க முடியாத ஒரு கதாபாத்திரமே நம்முடைய Krishna பகவான். எதையுமே மேலோட்டமாக பார்க்க கூடாது, கருப்பு வெள்ளையா பார்க்க கூடாது. கிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாற்றை அந்தந்த பின்னணியில் தான் நாம் பார்க்க வேண்டும். அந்தந்த காலத்துக்கு ஏற்ற பரிணாமத்திலேயே பகவானுடைய வாழ்க்கையும் அமைந்தது. தேவர்களை படைத்தவர் தான் அசுரர்களையும் இங்கு படைத்திருக்கின்றார். இருவருக்குமே பிரஜாபதி தான் தந்தையாக இருக்கின்றார். அழகிலா விளையாட்டுடைய பகவானாகவே அமைந்திருக்கின்றார். எப்போதுமே உலகத்தை பகவான் படைத்து வைத்துட்டு அப்படியே இருந்தா சரியாகுமா? விளையாட இரண்டு கட்சிகள் வேண்டும் அல்லவா? அதனால்தான் தேவர்கள் இங்கு அசுரர்களாகவும் அசுரர்கள் தேவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் தான் தேவர்களா இருக்கணும், அவங்க தான் அசுரர்களா இருக்கணும்னு எந்த வரையறையும் கிடையாது.
நாராயணருடைய துவார பாலகர்கள் யார்? ஜெயன் மற்றும் விஜயன். தேவர்களாக இருந்த அவர்களே அசுரர்களாக பிறக்கவில்லையா என்ன? இங்கு எல்லாமே அதன் அதனுடைய காலத்தின் அடிப்படையில் மாறும். இதை பற்றி பரீட்சித் மகாராஜா ஒருமுறை கலி மகா புருஷனிடம் சொல்கின்றார். பரீட்சித் மகாராஜாவுடைய ஆட்சி வரப்போகின்றது. அதாவது mahabaratham முடிந்து கலியுக ஆரம்ப கட்ட காலம். பரீட்சித் சொல்கிறார், என் ஆட்சியில் சத்தியமும் தர்மமும் தான் இருக்க வேண்டும். பொய்க்கும் அதர்மத்திற்கும் இடமில்லை. அதனால் நீ உன்னுடைய வேலையை இங்கு காட்டாதே, ஓடிப்போ கலி என்றார் பரீட்சித். கலி சிரித்துக்கொண்டே அதற்கு பதில் சொன்னார். என்ன தெரியுமா மகாராஜா, நீங்க சொல்வது சரிதான். இரண்டையுமே படைத்தவர் பகவான் தான். உண்மையும் பொய்யும் அவர்தான் படைத்தார். அதர்மமும் தர்மமும் அவர்தான் படைத்தார். சத்தியத்தின் நிழலே பொய்யாக இருக்கின்றது, தர்மத்தின் நிழல் அதர்மமாக இருக்கின்றது. நான் சென்று ஒளிய வேண்டுமென்றால் அவன் இல்லாத இடமாக பார்த்துத்தான் ஒளிய வேண்டும். நீங்கள் சொல்வதை பார்த்தால் அவன் பொய்யும் அதர்மமும் இருக்கிற இடத்தில் இருக்க மாட்டான். அது எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள், நான் அங்கு செல்கின்றேன் என்று கலி சொல்கின்றார். கலி புருஷனின் இந்த கேள்விக்கு பரீட்சித் மகாராஜா பதில் சொல்ல தடுமாறித்தான் போனார். பிறகு சமாளித்துக் கொண்டு அவரும் சொல்றாரு, நான் உன்னை பகவான் இல்லாத இடமாக பார்த்து ஒளிய சொல்லவில்லை. பகவானை மறந்தவர்கள் எங்கிருக்கிறார்களே அங்கே நீ போ என்று கலியிடம் சொல்கின்றார். உடன் அவன் கேட்கின்றார், பகவானை மறந்தவர்கள் எங்கிருக்கிறார்கள் மகாராஜா? உடனே பரீட்சித் சொல்கின்றார், சூதாடுகின்றார்களே அவர்களிடத்து செல் என்கின்றார். கலி இதை கேட்டு உரக்கவே சிரித்து விட்டார். உடனே பரீட்சித்துக்கு கோபம் வந்துருச்சு. கோபத்தோட கேக்குறாரு, இதற்கு நீ சிரிக்கிறாய்? கலி சொல்றாரு, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, பகவான் ஸ்ரீ Krishna பகவத்கீதையில் அருளி இருக்கின்றாரே, அதை மறந்து விட்டாரா? என்னதான் நம்ம அங்க கண்ணன் சொல்லி இருக்கான்? தியூதம் சலயதாம் அஷ்மி, அதாவது சூதாட்டக்காரர்களிடையே நான் சூதாட்ட கலை என்கிறார். ஆக இங்கு கெட்டதும் இல்ல நல்லதும் இல்ல, எல்லாவற்றிலும் பகவான் நிறைந்திருக்கின்றார். கலியை இப்படி பேச வச்சிருக்கிறது கூட யார் தான்? பகவான் தான் பரீட்சித் மன்னரும் அமைதியாகிறாரு. கீதையின் மகிமையே இதுதான். அது எந்த கட்சியை சார்ந்தது அல்ல. எல்லா கட்சிக்காரர்களுமே உரிமை கொண்டாடலாம். ஒவ்வொரு கட்சிக்காரனும் கீதையிலிருந்து தான் மேற்கோள் காட்டுவான். பகவான் தான் அருளி சென்றிருக்கின்றார். அன்றைய காலகட்டத்துக்கு பொருந்தியது எப்படியோ அப்படியே இன்றும் பொருந்துகின்றது. இங்கு பகவான் கண்ணுக்கு மறந்து நாம் எதையும் செய்ய முடியாது. பகவானை மறக்க நொடியில் தான் நாம் அதர்மம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வருகின்றது. இதுவே பகவானை நினைத்து நாம் பணியாற்றினால் அதர்மத்திலும் தர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலையை பகவான் நமக்கு உருவாக்கி தருவார். மகாவிஷ்ணு ஏற்ற அவதாரங்கள்லேயே Krishna அவதாரம் தான் மிகவும் சிக்கலான அவதாரம். ஸ்ரீராமரை சுலபமா நாம புரிந்து கொள்ளலாம். ஒரே நேர்கோட்டில் சென்ற எல்லா நற்குணங்களும் நிரம்பிய மனிதராதான் ஸ்ரீராமர் இருக்கின்றார். அவர் தர்ம பரிபாலனத்தை சரியாகவே செய்தார். ஏகபத்னி விரதனாக இருந்தார். ஆனால் இரண்டு தடவை அவர் காத்த தர்மத்தால் சீதா தேவியை நெருப்பில் குதிக்க சொல்லும்படியாக ஆகின்றது. ஆனால் கண்ணனோ இங்கு எதற்கும் உட்பட்டவனாக இல்லை. mahabarathத்தில் லவனா கதாநாயகன், பாகவதத்தில் Krishna உடைய கதையும் வருகின்றது.
பகவானுடைய லீலைகள் ராமாவதாரத்தில் ஒரு வழி பாதையிலே சென்று அலுத்து விட்டது போல அதற்கு மாறுதலாகவே கிருஷ்ண அவதாரம் எடுத்திருக்கின்றார். அதனால்தான் இந்த அவதாரத்தில் பலர் பகவானை அரசனாக்க முயற்சி செய்தாலும் மறுத்துவிட்டார். அரசனுக்கு கிடைக்கும் அரியாசனம் கூட ஒரு சிறைக்கூடம், அது என்னுடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் என்றும் அரியாசனத்தை அவர் ஏற்கவே இல்லை. ஆம், கம்சனை கொன்று மதுராவின் அரசனாக வாய்ப்பு கிடைத்து உக்ரசேனரை அரசனாக்கினார். துவாரகையை கட்டி எழுப்பியது ஸ்ரீகிருஷ்ணராக இருந்தாலும் அதை நிர்வகித்தது அண்ணன் பலராமரே. இப்படி கண்ணனை ஆராய்ச்சி செய்ய போனால் அப்பப்பா பல தகவல்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். இன்று அரசியல்வாதிகளோ அவர்களுடைய சுயநலனுக்காக வேலை செய்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணனோ இந்த காலத்து அரசியல்வாதிகளுக்கு ஒத்துப்போக மாட்டான். என்ன வித்தியாசம் என்றால் அவர் என்ன செய்தாலும் உலக நன்மைக்காக மட்டுமே செய்திருக்கின்றார். பரித்ராணாய சாதூனா விநாசாய சதுஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது நல்லோர்களை காத்து தீயோர்களை அழிக்க யுகந்தோறும் நான் அவதரிப்பேன் என்றார். அதற்கிணங்கவே அவதாரம் எடுத்து நம்மளை ரட்சிக்க வந்திருக்கின்றார். அப்பேற்பட்ட பகவானை நினைத்து நாம் எப்போது தர்ம பாதையிலே பயணிப்போம். வழி மாறினாலும் அவனை சாட்டையடி அடித்து நம்மளை இழுத்து கொண்டு வருவான். அதனால கவலைப்படாதீங்க. எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஆழ்ந்திருப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Krishna Krishna, ராதா ராதா.